அந்த இதில் நேற்று நடந்த அந்த கராத்து போட்டி, அதான் போட்டி, பயான் போட்டி, சாங் போட்டியில் அதில் முதலாவது கராத்து போட்டியில் ஜட்ஜாக இருந்து அல் ஹாஃபில் முகமது யூசுப் அத்தாய் அவர்கள் ஜட்ஜாக இருந்தாங்க. அவர்களையும் இந்த நேரத்திலே மேடைக்கு அழைக்கிறேன். மேடையில் தான் இருக்கிறாங்க சிறப்பு விருந்தினரோடு. முதலாவது பரிசு கடையநல்லூரை சார்ந்த முகமது வசீம் அத்தாய் அவர்கள் கராத்து போட்டியிலே முதலாவது பரிசை தட்டி செல்கின்றார்கள். சிறப்பு விருந்தினர் நம்முடைய முகமது ரஃபீக் அண்ணன் அவர்களுடைய கரத்தால் ஜட்ஜு ஹாஃபில் யூசுப் அவர்களோடு சேர்ந்து இந்த சர்டிஃபிகேட்டை, அந்த சின்ன புத்தகத்தை அன்பளிப்பாக தருவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். இரண்டாவது பரிசு கராத்து போட்டியிலே நம்முடைய மகாராஜபுரம், அதே நேரத்தில் பொள்ளாச்சியிலே சிறப்பாக பணியாற்றி கொண்டு கொடுக்கக்கூடிய சுல்தான் உளவி அவர்களுடைய திருமகனார், நம்முடைய கல்லூரியினுடைய முதல் ஜும்ரா மாணவர் முகமது ரில்வான் அத்தாய் அவர்கள் கராத்து போட்டியில இரண்டாவது பரிசை பெறுகிறார்கள். அற்புதமான முறையில் மோட்டிவேஷன் ஸ்பீச் தந்தார் நம்ம வேங்கை தௌஃபிக் அவருடைய சகோதரர். நாரே தக்பீர். அடுத்ததாக மூன்றாவது பள்ளப்பட்டியை சார்ந்த முகமது மாஹிர் அத்தாய் அவர்கள் கராத்து போட்டியிலே மூன்றாவது பரிசை தட்டி செல்கின்றார்கள். அதான் நாரே தக்பீர். அடுத்ததாக அதான் போட்டி, பாங்கு போட்டி முகமது நௌஃபுல் அத்தாய் அவர்கள் முஃபீஸ் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல முகமது நௌஃபுல் அத்தாய் அவர்கள் முதல் பரிசை தட்டி செல்கின்றார்கள். இரண்டாவது பரிசு முகமது வசீம் அத்தாய் அவர்கள், மூன்றாவது பரிசு ஹமீத் அன்சாரி அத்தாய் அவர்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக பயான் போட்டி, தமிழ் பயான் போட்டியிலே முதலாவது பரிசு முகமது ரில்வான் அத்தாய் அவர்கள் இலியாஸ் அவர்களுடைய அந்த தலைமையிலே. இரண்டாவது பரிசு தென்காசி சம்மங்குளத்தை சார்ந்த முகமது ஆசிஃப் அத்தாய் அவர்கள். மூன்றாவது முகமது நௌஃபுல் சேலம் முகமது நௌஃபுல் அத்தாய் அவர்கள்.
நாரே தக்பீர். இஸ்லாமிய கீதம் முதலாவது பரிசு முகமது மாஹிர் அத்தாய் அவர்கள். இரண்டாவது பரிசு முகமது வசீம் அத்தாய் அவர்கள். மூன்றாவது பரிசு ஹமீத் அன்சாரி அத்தாய் அவர்கள். Certificates, certificates, certificates. சமதத்தாய் சேர்ந்து கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இது அல்லாமல் மாணவங்க எல்லாருமே கலந்து கொண்டாங்க. அதாவது பரிசு அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ நான்லாம் வந்து ஃபஸ்ட் சும்ரா, செகண்ட் சும்ரா, தேர்ட் சும்ராலாம் ஒன்றுமே கிடையாது. லாஸ்ட்டு நமக்கு ஒரு மாதிரி பயந்த சுபாவமாக இருப்போம், கூச்ச சுபாவமாக இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே விவரம் வந்த பிறகு நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லான்ற மாதிரி நம்ம ஓதக்கூடிய காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் எல்லாரும் கலந்து கொண்டது அப்படின்றதே ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் அது. அந்த அடிப்படையில் எல்லா போட்டிகளையும் கலந்து கொண்ட அப்துல் மத்தீன் பெரியகுளம் அப்துல் மத்தீன் கே அவர்கள் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக முகமது ஃபயாஸ்தீன் என். அடுத்ததாக கே ஷஃபீல் முகமது அத்தாய் அவர்கள். வி என் முகமது அஸ்ரார் அத்தாய் அவர்கள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. முகமது ரிஹான் எஸ் முகமது ரிஹான் அத்தாய். எஸ் முகமது சுலைமான் அத்தாய். அல்ஹம்துலில்லாஹ். வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பான முறையில் மாணவர்கள் உருவாகுவதற்கும் இன்னும் சிறப்பான முறையில் வரக்கூடிய காலங்களில் இயங்குவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக.